போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
சிவ சின்னங்கள் அடிக்கடி கனவில் வந்தால் இது கண்டிப்பாக இந்த மூணு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. எந்த தெய்வத்தை கனவுல கண்டாலும் நல்லது என்றாலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. தெய்வத்தோடு தொடர்புடைய பொருட்களை கனவுல காண்பது நல்லது நடக்க போவதற்கான அறிகுறின்னு சொல்லலாம். அப்படி சிவபெருமான் மற்றும் சிவபெருமானுடைய தொடர்புடைய சில விஷயங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைவருக்குமே தினமுமே பலவிதமான கனவு வருது. ஆழ் மனதில் பதிஞ்சு இருக்குது. அந்த நினைவு தான் கனவாக வருவதாக அறிவியலே சொல்லுதுங்க. இறை சக்தி மனிதனோட தொடர்பு கொண்டு சில விஷயங்களை உணர்த்தும் கருவின்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்வது தான் கனவு. ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு என சொல்லப்படுது. ஆனால் உண்மையில் கனவுகள் வர்றதுக்கு என்ன காரணம் இது வரைக்கும் யாரும் தெளிவாக தெரியவில்லை. இருந்தாலும் நமக்கு வரும் கனவுகளுக்கு என்ன அர்த்தம், அதனால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற பலனை அறிந்து கொள்ளும் ஆர்வம் எல்லார்கிட்டேயுமே இருந்துட்டு தான் இருக்குது. சில கனவுகள் நம்மோட மனதை விட்டு நீங்காமல் அது பற்றிய நினைவுகள் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா தெய்வங்கள் இல்லைன்னா ஆன்மீகம் தொடர்பான கனவுகளுக்கு என்ன அர்த்தம் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள எல்லாரும் விரும்புவோம். பொதுவாக ஆன்மீகம் சார்ந்த கனவுகள் வருவது நல்லது நடக்க போவதற்கான அறிகுறி. சிவன் சிவ சின்னங்கள் உங்கள் கனவுல அடிக்கடி வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னா, சிவலிங்கம் உங்கள் கனவுல வந்தால் நீங்கள் தினமுமே தியானம் செய்யணும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களோட முற்பிறவியில் செய்த சிவ வழிபாட்டின் தொடர்ச்சியாக சிவனை காணணும் அப்படிங்கிற ஆசையின் வெளிப்பாட்டின் காரணமாகவே இது போன்ற கனவுகள் வருது. தியானம் செய்வதனால சிவனை உங்களால் பார்க்க முடியும்.
சிவலிங்கத்தை கனவுல காண்பது வெற்றி, பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வழிபட போகிறீங்க அப்படிங்கிறத காட்டுவது. பணம், பெரும் செல்வம் உங்களை தேடி வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே உங்களுடைய கனவுல சிவனும் பார்வதியும் இணைந்து உங்கள் கனவுல வந்தால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உணவு, உணவு தானியங்கள், பயணம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுவே சிவ தாண்டவத்தை கனவுல பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாகவே சிவ நடனம் ஆடுவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா அது உங்களோட ஆர்வத்தை குறிக்குங்க. இது உங்கள் பிரச்சனைகள் விரைவில் தீரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துறது. சில போராட்டங்களுக்கு அது பிறகு நீங்கள் செல்வத்தை பெற போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி அப்படின்னே சொல்லலாம். சிவன் கோவிலை நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மகன் பிறக்க போகிறாங்க அப்படிங்கிறதோட அறிகுறி. உங்களுக்கு இருக்கும் நோய்கள், குறிப்பாக நீண்ட காலமாக கஷ்டப்பட்டுட்டு வந்த ஒற்றை தலைவலி, இந்த மாதிரி நீண்ட நாள் நோய்களில் இருந்து விடுபட போகிறீங்கன்னு அர்த்தம். கோவிலை கனவுல கண்டா அது பணம் வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தங்க. இதே திரிசூலம் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரிசூலம் அப்படிங்கிறது விழிப்பு, கனவு, உறக்கம் அப்படிங்கக்கூடிய மூன்று நிலையை குறிப்புது. சிவனோட திரிசூலத்தை கனவுல கண்டால் உங்களோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இல்லைன்னா பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு, இந்த மூன்று நிலைகள்லையும் ஏதோ தொடர்பு இருப்பதாக அர்த்தம். உங்களோட எல்லா பிரச்சனைகள், கஷ்டங்களில் இருந்தும் நீங்கள் விடுபட போகிறீங்கன்னு அர்த்தம். இது ரொம்ப நல்ல அறிகுறிங்க. இதே சிவனோட நெற்றியில் இருக்கக்கூடிய பிறை சந்திரன் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுறாங்க. சந்திரனை கனவுல கண்டா நீங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இது உங்களோட கல்வி சார்ந்த விஷயத்தோட தொடர்புடையதாக இருக்கலாம். இதே நெற்றிக்கண்ணை கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள்னு தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது கண் என்பது எச்சரிக்கையோட அடையாளம். இது கனவுல கண்டா உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். சிவனோட உடுக்கையை கனவுல கண்டா உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, வியாபாரத்தில் நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுதுன்னு அர்த்தம். கங்கை பாய்வதாக கனவுல கண்டா கங்கை வந்து தலை ஆகியன தூய்மை, அறிவை குறிப்பது. சிவனோட தலையில் இருந்து கங்கை பாய்ந்து ஓடுவது கனவு கண்டா உங்கள் வாழ்க்கை அன்பு, அறிவு, செல்வம், செல்வ வளத்தினால நிறைய போகிறது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.